தோழர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு வழியா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து கள அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்ட்டு அவரே வந்து பனையூர்ல வந்து அறிவிச்சிருக்காரு. அவருடைய பனையூர்ல வந்துட்டு எப்பப்பெல்லாம் அவர் வெளியே வர்றாரோ, வெளியே வரும்போதெல்லாம் திமுகவை பத்தி மட்டும்தான் பேசுறதுக்காக வெளியே வர்றதுக்காக அவர் வந்து அரசியல் துவங்கினதே திமுக எதிர்ப்பு அரசியல் என்ற நிலைப்பாடு தான் என்பதற்கு ஒவ்வொரு முறையும் அவர் வந்துட்டு திமுக பத்தி மட்டும் பேசிட்டு இருக்காரு. இந்த பரந்தூர்ல என்னென்ன அவர் வந்துட்டு பேசியிருக்காரு, எதுக்காக வந்திருக்காரு என்று நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து கள அரசியல் நிலவரம் பற்றி நேர்மையான முறையில வந்துட்டு ஒரு கள ஆய்வு செய்து நம்ம திராவிட பேச்சரங்க நேயர்களுக்காக வழங்கிட்டு இருக்கோம். அதனால அனைவரும் கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கிட்டலாம் பரிந்துரைச்சு நம்ம திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம காணொலிக்குள்ள போவோம். பரந்தூருக்கு போய் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு என்று பார்த்தோம்னாக்க, அங்க வந்துட்டு பரந்தூர்ல போற அங்க வந்து நிறைய நெருக்கடிகள் அவருக்கு வந்துட்டு நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சதாக அவர் வந்து பேசியிருக்காரு. அதாவது அந்த ஏகனாபுரம் கிராமத்துல போய் சந்திக்கிறது தான் என்னுடைய எண்ணமா இருந்தது. ஆனால் கட்டுப்பாடுகளால என்னால் அங்க வர முடியல, எனக்கு சந்திக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் நேரம் கிடைச்சது என்று சொல்லி அறிவிச்சிருக்காரு. எப்போதுமே இன்னும் அந்த நடிகர்ன்றதுல இருந்து விஜய் அவர்கள் வந்து எப்படி திரையில நடிச்சிட்டு இருக்காரோ அதே போலதான் மக்கள்கிட்டையும் நடிக்கிறாரு அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் அவர் வெளியே வரும்போதெல்லாம் ஒரு ஷூட்டிங் நடத்துற ஃபீல் தான் வந்துட்டு நமக்கு இருக்கு. ஏன்னா அவர் சொன்னார், எனக்கு ஓட்டு அரசியலுக்காக நான் இங்க வரல என்று சொல்லி சொன்னாரு. ஓட்டு அரசியலுக்காக வரல அப்படின்றவரு நேரா மக்களை தான் போய் சந்திச்சிருக்கணும். மக்களுடைய குறைகள் என்ன, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதை எப்படி நம்ம நிவர்த்தி செய்யணும் என்று அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டுட்டு அதற்கான தீர்வுகள் என்ன என்று அரசாங்கத்துக்கிட்ட எடுத்துரைப்பது, அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்ப்பது தான் வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவரோட நோக்கமாக இருக்கும். ஆனால் இவர் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு அவருடைய இது வந்து ஒரு பிரச்சார தேர்தல் 2026க்கான பிரச்சார யுக்தியை தான் வந்துட்டு இந்த பரந்தூர் பயணத்தை வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. அவர் வந்ததே வந்து பிரச்சார வாகனத்துல தான் வந்தாரு. வரும் வழி எங்கும் அவருடைய ரசிகர்கள், அந்த கட்சியோட தொண்டர்கள் வந்துட்டு டூ வீலர்ல வந்து பயணிச்சு இது ஒரு திட்டமிடலாக எப்படி இது நடக்கணும் என்னன்னு ஒரு திட்டமிடல் செய்யறது வந்து ரொம்ப நல்லதுதான். ஒரு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொண்டுட்டு போகணும்னா திட்டமிட்டு செயல்படுத்தணும் என்பது நல்லதுதான். ஆனால் இந்த திட்டமிடல் சரியாக திட்டமிட்டாங்களா? மக்கள் மீது அக்கறை கொண்டு திட்டமிட்டாங்களா? உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு ஓட்டு அரசியலுக்காக இங்க வராம மக்களுக்காக வந்தாரா என்று பார்த்தால் இங்க வந்து மக்களோட பிரச்சனைகள் என்ன, ஏது, அவங்க எந்த விதத்துல பாதிக்கப்படுறாங்க என்பது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவர் வந்ததெல்லாம் ஒரு டிராமா போல அவருடைய கட்சியை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்காக வந்துட்டு ஒரு பிரச்சார வாகனத்துல வந்துட்டு அவர் கால் வந்து தரையிலேயே படாம வந்துட்டு போயிட்டார். அப்படியே பேசிட்டு போயிட்டாரு. இதுல வந்து அந்த மக்களோட நம்பிக்கையில சார்ந்து பேசுறாரு. எல்லையம்மாள் பத்தி பேசுறாரு, அவங்களுடைய வழிபாட்டு முறை பத்தி பேசுறாரு. வழிபாட்டு நம்பிக்கைக்கும் ஒரு ஏர்போர்ட் வருவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல, மக்களோட பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல. ஒரு அரசியல் கட்சி தலைவர் உணர்வு ரீதியாக அவர் வந்து மக்களை தூண்டும் விதமாக பேசுறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து எப்படி பண்ணணும்னா, இங்க வந்துட்டு இவ்வளவு நீர்நிலைகள் இருக்காங்க, இவ்வளவு விவசாயிகள் இருக்காங்க, இத்தனை மக்கள் வந்து இங்க பாதிக்கப்படுறாங்க, அதனால இந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்த மாற்றுதலா பண்ணுங்க என்று சொல்லி அப்படி கூட பேசியிருக்கலாம். ஆனால் அவங்களுடைய உணர்ச்சியை தூண்டும் விதமாக நம்பிக்கை சார்ந்து பேசுவது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இது வந்து அவர் மக்களை வழி நடத்தும் விதம் சரியா, அது முறையானது தானா என்ற இந்த மாதிரி கேள்விகள்லாம் அவர் பேசினதுல இருந்து வருது. இன்னொரு விஷயம் வந்து மிக முக்கியமான விஷயம் அங்க கோட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு இந்த ஏர்போர்ட்டை தாண்டி அவங்களுக்கு வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அதனாலதான் வந்துட்டு இந்த அரசாங்கம் இங்க வந்து இதை பண்றாங்க, மக்களுடைய குறைகளை கேட்காம பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவர் கோட் பண்ணியிருக்காரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்துட்டு என்ன உள்நோக்கம் இருக்கு, எதுக்காக செய்யறாங்க, இந்த இடத்துல இங்க வந்து செஞ்சாங்களாக்க நீர்வளம் இயற்கை வளங்கள் வந்துட்டு ஏதாவது அதனால அவங்க ஏதாவது இதையும் தாண்டி ஏர்போர்ட்டையும் தாண்டி அரசாங்கத்துக்கு ஏதாவது பயன் இருக்கா என்ன ஏது அது மாதிரி பேசுறது தான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரோட அந்த நுண்ணோக்கு நுண்ணறிவு பார்வை என்று சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்தமா வந்துட்டு எந்த ஒரு நுண்ணறிவும் இல்லாம எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம ஒட்டுமொத்தமா வந்துட்டு இவங்களுக்கு ஏர்போர்ட்டை தாண்டி வேற ஒரு அதுல வந்து லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறது அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை வந்துட்டு ஒரு கருத்தியல கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டாமா? இந்த இடத்துல வந்து இவ்வளோ இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுது, இதனால இந்த இடம் வேண்டாம், வேற இடத்த தேர்வு பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டாமா? இரண்டாவது வந்துட்டு இந்த பரந்தூர் ஏர்போர்ட் விரிவாக்கம் என்பது விமானம் கொண்டுட்டு வருவது என்பது வந்துட்டு இது வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே வந்துட்டு அந்த வரைபடங்கள்லாம் தயார் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்கீமே வந்துட்டு ஒன்றிய அரசாங்க ஸ்கீமு. இதுல மாநில அரசாங்கத்தோட பங்கு என்னன்னாக்க எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்த தேர்வு செஞ்சு கொடுக்கறது தான். அப்போ அரசாங்கம் வந்துட்டு இந்த இடத்த தான் தேர்வு செஞ்சு கொடுத்ததுனாக்க அவங்க ஏற்கனவே ஒரு 4 இடங்களை தேர்வு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஒன்று திருப்போரூர். திருப்போரூர்ல வந்து கல்பாக்கம் மின் உற்பத்தி நிலையம் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஏர்போர்ட் வந்தால் சரி வராது, அங்கே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அந்த திருப்போரூரை வந்துட்டு அந்த இதை கைவிட்டுட்டாங்க. அப்புறம் தாம்பரத்துல வந்து இராணுவ தளவாடம் இருக்கிறதுனால அங்க வந்துட்டு ஏர்போர்ட் வரத்து சரி வராது என்று சொல்லி அதையும் ஊற்றி வச்சிட்டாங்க. மூணாவது தான் பரந்தூர். பரந்தூர்ல வந்துட்டு ஏறக்குறைய இந்த ஏர்போர்ட் விமான நிலையம் வரத்துக்கு 5200 ஏக்கர் தேவைப்படுது. இதுக்கு வந்துட்டு அங்க நீர்நிலைகள் அதிகம் உள்ள இடத்துல வந்து தரிசு நிலங்கள் இருக்காது. ஆனா இங்க வந்து 1200 ஏக்கர் தரிசு நிலங்களே இருக்கு. அப்போ இந்த ஏரியாவில் அந்த திருப்போரூர், தாம்பரம், பன்னூர் இதையெல்லாம் வந்துட்டு கம்பேர் பண்ணி எங்க வந்துட்டு அதிக வந்து இயற்கை வளங்கள் பாதிக்கப்படுது, எந்த இடத்துல குறைவாக பாதிக்கப்படுது என்று அரசாங்கம் வந்து ஒரு ஆய்வு பண்ணி அந்த பரந்தூர்ல வந்துட்டு 1200 ஏக்கர் வந்துட்டு தரிசு நிலங்கள் இருக்கு என்று சொல்லி அந்த இடத்த தேர்வு சொல்லி பண்ணியிருக்காங்க. இப்போ டங்ஸ்டன் இதையும் இதையும் ஒப்பிடுறாரு. அதுக்கு வந்துட்டு உடனே வந்து நீங்க தீர்மானம் போட்டு ஒத்தி வைக்கணும்னு சொன்னீங்க. இதை ஏன் நீங்க வந்துட்டு அங்க இருக்கிறவங்க விவசாயிகள் என்றால் இவர்களும் விவசாயிகள் தானே என்று சொல்லி அதையும் இதையும் ஒப்பீடு பண்றாரு. அங்க டங்ஸ்டனுக்கு ஏன் விஜய் போகல, அங்க ஏன் போயிருக்கலாம்ல என்ற கேள்வியும் வருது. அங்க போயிருந்தா எங்க போனாலும் அவர் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை பத்தி கண்டிச்சு பேச மாட்டாரு. ஏன்னா டங்ஸ்டன் சுரங்கப்பாதையை கொண்டுட்டு வரது ஒன்றிய அரசாங்கம் தான். இந்த ஏர்போர்ட் பரந்தூர்ல இருக்கிற ஏர்போர்ட் கொண்டுட்டு வரது ஒன்றிய அரசாங்கம் தான். ஒன்றிய அரசாங்கத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. ஆனா எங்க போனாலும் இப்ப வந்துட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அம்பு எய்தவனை விட்டுவிட்டு வில்ல வந்து தண்டிக்கிற மாதிரி. எய்தவன் ஒருத்தர் இருக்க, இவருக்கு விஜய்க்கு எப்போதுமே மாநில அரசு திமுக அவர் வந்துட்டு அறிவிச்சிட்டாரு, அவருடைய மாநில மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு, அவங்க என்ன பாசிசம் என்ன, நீங்க என்ன பாயாசமா என்று. அவருக்கு வந்துட்டு பாசிசம்னா என்னன்னு கூட புரிதல் இல்லாதவராக இருக்காரு. அவர் வந்து எப்பப்போலாம் வெளியே வராரோ திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்புல உறுதியா இருக்காரு. அவர் கொள்கையை திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு, திமுகவோட எதிர்ப்பு என்று சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா அதை சொல்லாம பெரியார் தான் என்னுடைய கொள்கை தலைவர் என்று சொல்லிட்டு பெரியாரை வந்துட்டு அவ்வளவு கேவலமா அந்த சைமன் ஆமவாயம் பேசியிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சிகளும் வந்து கண்டன குரல் எழுப்பிட்டாங்க. பிஜேபி மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அண்ணாமலையும் தமிழிசையும் ஆதரவு. அதுல இருந்து தெரிஞ்சுட்டு இவன் வந்து பிஜேபி வாயனா இருந்து சீமான் பேசிட்டு இருக்காங்க. அது உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் நாம் ஆரம்பத்துல இருந்தே சீமான் விஜய் வந்துட்டு ஒரு யாரோ ஒரு தூண்டுதலின் பேரில் தான் பேசிட்டு இருக்காருன்னு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இப்ப தன்னுடைய கொள்கை தலைவரை இவ்வளவு கேவலமா இழிவுபடுத்தி பேசியும் அதை குறித்து ஒரு வார்த்தை கூட கண்டனம் சொல்லாம ஒரு ட்வீட் கூட போடாம அதை பிஜேபியோட ஆதரவு நிலைப்பாட்டுல கடந்து போயிட்டாரு. இப்போ எங்க வந்துட்டு மக்கள் விரோத திட்டங்கள் வந்தாலும் அதுல வந்துட்டு ஒன்றிய அரசாங்கத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம அங்க போய் திமுக பத்தி பேசுறது இவரோட வேலையை வச்சிட்டு இருக்காரு. திமுக என்ன விவசாயிகளுக்கு எதிரியா? திமுக வந்த காலத்துல இருந்து தான் முதல்ல வந்துட்டு இலவச மின்சாரம் கொண்டுகிட்டு வந்தது திமுக ஆட்சி காலத்துல தான். விவசாயத்துக்குன்னு வேளாண்மைக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் போட்டதே திமுக அரசு தான். அதுபோல நிலம் இல்லாதவங்களுக்கு 2 ஏக்கர் இலவச நிலம் கொடுத்ததும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்துல தான். இன்றைக்கு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக விவசாயத்துல வந்துட்டு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்த பிறகு ஆண்டுக்கு 50,000 விவசாயிகளுக்கு உடனடியாக இலவச மின்சாரம் கொடுத்து அதை வந்து பரிந்துரைச்சு செயல்படுத்திட்டு வர்றதும் திமுக அரசாங்கம் தான். அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியும் அங்க இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு எதிராக இருக்கிற மாதிரியும் மக்கள்கிட்ட போயிட்டு அரசியல் பண்ணிட்டு மக்களை வந்து அவங்க நம்பிக்கையை சொல்லி தூண்டி விட்டுட்டு இருக்காரு. இது ஏறக்குறைய தூண்டி விடுதலை தான் போயிருக்கு, விடுற விதமா தான் இவர் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப மற்ற அரசியல் கட்சிகள் நிலைப்பாடுலாம் இங்க எப்படி இருக்கு இந்த பரந்தூர் விஷயத்துல என்று பார்க்கும்போது திமுக கூட்டணியில இருக்கிற அனைத்து கட்சிகளுமே அங்க போய் மக்களுடைய குறைகள் என்ன, அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று விசிகா, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், இந்த மாதிரி எல்லா கட்சிகளுமே போயிட்டு பரந்தூருக்கு போயிட்டு மக்களோட கலந்து ஆலோசனை பண்ணி அதை அரசாங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அரசாங்கமும் வந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன ஏதுன்னு செவிசாய்த்து அவங்களுடைய பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணலாம் என்று அவங்களும் வந்துட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த திட்டம் வந்து இன்னும் அனுமதி கொடுக்கல, ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. இன்னும் இதுதான் ஃபைனல்னு ஒரு அனுமதி கொடுத்து ஃபைனல் முடிவுக்கு வரல. அப்படி இருக்கும்போது இந்த இது திமுக வந்து விவசாயிகளுக்கு எதிரானவர்கள் போல பேசுவது இது வந்து சரிப்பட்டு வருமா? இது வந்து விஜய வந்து திமுக எதிர்ப்புல இருந்து அவர் வந்துட்டு திமுகவை மட்டும்தான் எதிர்ப்பேன், ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன் என்ற அந்த மனநிலையத்தான் வெளிப்படுத்துது. அதே போல அவர் வந்து அங்க அந்த ஊருக்கு வரத்துக்கு, ஏகனாபுரம் வரத்துக்கு அனுமதி கொடுக்காம விட்டுட்டாங்க என்று சொல்லி அதை ஒரு திமுக அரசாங்கத்தின் மேல வந்து குறைய சொல்லியிருக்காரு. அந்த இது ரொம்ப கட்டுப்பாடுகள் அதிகமா இருக்கு என்று சொல்லியிருக்காரு. இப்போ இதே இவர் பேசுற இதே விஜய், இதே மக்கள் வந்து இதுவே கட்டுப்பாடுகள் இல்லாம எப்படி வேணா போங்க, உங்க விருப்பத்துக்கு இருங்கன்னு சொல்லியிருந்தா அங்கே ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தா உடனேயே அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு குறைபாடுனால தான் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு என்று சொல்லி அப்பையும் வந்து திமுக அரசாங்கத்தை தான் இந்த குறை சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, ஆந்திராவில் அல்லு அர்ஜுனா புஷ்பா 2 படம் வந்தப்ப அவர் வந்துட்டு அந்த ப்ரொமோஷனுக்காக தேட்டருக்கு போகும்போது போலீஸ்காரங்க வந்து அனுமதி கொடுக்கல, போக வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பேச்சையும் போலீஸ்காரங்களுடைய கட்டுப்பாட்டையும் மீறி போனதுனால அன்னைக்கு வந்து அங்கே 2 உயிரிழப்புகள் ஏற்பட்டுருச்சு. அப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ் கட்டுப்பாடு சரியில்லை, பாதுகாப்பு சரியில்லை என்று சொல்லி அதுக்கப்புறம் வந்து விமர்சனம் ஆனதுக்கு, ஒரு உயிர் இழந்ததுக்கு அப்புறம் விமர்சனம் வந்ததுக்கு பதிலாக இவர் வந்து ஒரு நடிகர்னாவே எந்த நடிகர் வந்தாலுமே கூட்டம் கூடும், நடிகர்களை பார்க்கறதுக்காக வந்து கூட்டம் கூடும். அப்படி இருக்கும்போது இவரே வந்துட்டு விஜய் அவர்களே வந்துட்டு வெளியில வந்தா மக்கள் கூட்டம் கூடுவாங்க, அச்சுறுத்தல் இருக்கும் என்று சொல்லிதானே அந்த வெள்ள நிவாரண நிதி வழங்குறதுக்கு கூட வெளியே மக்களை வந்து பார்க்காம அவர் வீட்டுக்கு பனையூருக்கு வர வச்சு வெள்ள நிவாரண நிதி வழங்கினாரு. அப்படி நீங்களே அதை காரணம் காட்டிட்டு உள்ள இருக்கும்போது இப்ப அரசாங்கம் வந்து ஒரு பாதுகாப்பு கருதி உங்களுக்கே எந்த ஒரு இது நிகழாமல் இருப்பதற்கு உங்களுடைய ரசிகர்களுக்கு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கருதி அது ஒரு சட்டத்திட்டங்கள் வகுத்து இப்படி வாங்க இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருங்கன்னு சொன்னாக்க அதை ஒரு குறையா வந்து இங்க அப்போ நரம்புள்ள நாக்கு எப்படி வேணாலும் பேசுவோம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அரசு பொறுப்புள்ள அரசியல் கட்சி தலைவராக இல்லாம ஏதோ ஒண்ணுன்னு பேசிட்டு போகணும்னு பேசியிருக்காரு அப்படின்ட்டு தான் நாம இதை புரிஞ்சிக்க முடியும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.